குரக்கன் வச்சு ரொம்பவுமே ஈஸியாக, சிம்பிளாக, ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு breakfast recipe தான் இது. நீங்கள் இதை டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிடலாம். குரக்கனில் புரதச்சத்து அதிகமாக இருக்கி, அதோட குரக்கன் சாப்பிட்ற ஆட்களுக்கு வந்து இரத்த சோகை வராமல் இருக்குமாம். அதால் முடிஞ்ச அளவு உங்களோட குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி உணவுகளை பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது செய்கிறதுக்காக நான் கடைகளில் கிடைக்கக்கூடிய குரக்கன் மாவு தான் எடுத்திருந்தேன். சரியாக அரை கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். நம்ம குரக்கன் எடுத்த அதே கப்பால் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் நம்ம குரக்கன் எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு எடுத்ததால் அதே கப்பை வச்சு தான் இந்த தண்ணியுமே சேர்த்திருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு தான் நாம் கரைச்சி வச்ச மாவை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நல்லா தண்ணி கொதித்ததுக்கு பிறகு இப்போ நாம் கலந்து வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. நாம் குரக்கன் சேர்த்து கொஞ்ச நேரத்தாலே வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். அதால் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றி இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே வழங்கும், நாம் ஆரம்பத்தில் சேர்த்ததை விட கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து இறுகி வருது. இப்படி நாம் செய்கிறதாலேயே இந்த குரக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். அதால் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கையில் தண்ணி தொட்டு ஸ்பூனில் இருக்கிறத எடுத்து இல்லைன்னு சொன்னால் கையில் ஒட்டாமல் வரும். இதை ஒரு 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா உங்களுக்கு இறுகி வந்திருக்கும். இப்போ வெந்ததுக்கு பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி இறுகி வரங்காட்டிலும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லாவே வந்து ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுக்கோங்க. அப்போ தான் கை பொறுக்கிற சூட்டில் உங்களுக்கு இதை உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ கையை நல்லா தண்ணியில் நனைச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணியில் கையை நனைக்கக்குள்ள வந்து உங்களுக்கு கைகளில் ஒட்டாமல் உருண்டை பிடிச்சி வரும். அப்படி இல்லாட்டி ஒரு குழிக்கரண்டியில் தண்ணியில் நனைச்சி அதில் கூட நீங்கள் இதை எடுத்து வைக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு உடம்புல சூட்டை தணித்து உடம்பை வந்து குளுமையாக வச்சிக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் தான் இது. கட்டாயமாக இந்த வெயில் காலங்களில் நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சட்னியோடு சாப்பிட்டாலுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இறைச்சி கறிக்கு தான் வந்து இதை ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.